சிக்கன் கொத்து பரோட்டா பண்ணுறோம். ஒரு போர்ஷன் ஒரு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிருக்கிறோம் பாருங்கள். அப்படியே வந்து நூறு கிராம் வெங்காயமும் அதுக்கு தேவையான உப்பும் போட்டிருக்கிறோம். இப்போ முட்டையை அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டு வெங்காயத்தையும் ஒரு ஐம்பது பர்சன்ட்டு ஷார்ட் ஆனாலே போதும். அதுக்கு மேலே தக்காளி பச்சை மிளகு ப்ளேஸ் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக ஆயில் தெளிச்சிக்கிறோம். நல்லா ஃப்ரை ஆகி வருது பாருங்கள்.
ஏய், கருவேப்பிலை எடுத்துக்கிறேன்.
கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நாலு புரோட்டா ஒரு போர்ஷன் நல்லா பிச்சு போட்டுக்கிறோம். அப்படியே சிக்கன் கிரேவி, இது நம்ம சொந்தமாக ரெடி பண்ண சிக்கன் கிரேவி, ஆறு பீஸு சிக்கன் அதோடு சேர்ந்த கிரேவி நம்ம ஆட் பண்ணி அப்படியே பாருங்கள் கொத்திக்கணும். கொத்துறதுக்கு நம்ம ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுருக்கிறோம். இந்த ஸ்க்ரப்பரை வச்சு அழகாக கொத்திக்கணும். எல்லாமே நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சு, அதாவது ஃப்ரை பண்ண முட்டையும் சேர்த்துருக்குறோம். எல்லாமே சேர்த்து நல்லா கொத்தி வரணும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது, ரொம்ப டேஸ்டானது, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட. இது நம்ம New Grace Restaurant லேருந்து ஆர்டருக்கு பண்ணுறோம். இப்போ நீட்டு நீட்டாக கட் பண்ண கேரட் சேர்த்துக்கிறோம்.
சூப்பரா போடாயா.
பச்சை கருவேப்பிலை தூவிக்கிறோம். மறுபடியுமா நல்லா கொத்தி விடுறோம். சூப்பரான சிக்கன் கொத்து பரோட்டா ரெடியாக போகுது. நல்லா முருவை கொத்திட்டோம். அப்படியே பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கஸ்டமருக்கு சர்வீஸ் பண்ணிக்கிறோம். சூப்பரான கொத்து பரோட்டா ரெடி ஆகிடுச்சு.